பிப்ரவரி மூணு பேரறிஞர் அண்ணாவுடைய நினைவு நாள். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பெயர் வச்சது, சுயமரியாதை திருமணத்துக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்தது, இருமொழி கொள்கை அதுதான் தமிழ்நாட்டுடைய மொழிக் கொள்கை அப்படின்னு முடிவெடுத்தது. இந்த மூணையும் யாரும் மாற்ற முடியாது, இந்த மூணும் இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டை இந்த அண்ணாதுரை தான் ஆண்டு கொண்டிருக்கிறான் அப்படின்னு பேரறிஞர் அண்ணாவுடைய அந்த வாசகங்கள் மிக மிக பிரபலமானது. அவர் இறந்து இந்த ஐம்பத்தாறு ஆண்டுகள்ல அண்ணா இந்தியாவில் என்னவாகெல்லாம் நினைவு கூறப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வங்காளத்தை சேர்ந்த எழுத்தாளர், மொழியியல் செயற்பாட்டாளர் கர்கரே சாட்டர்ஜி அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்தியாவில் இந்தி பேசாத மக்களை எல்லாம் மூன்றாம் தர குடிமக்களாக மாற்றப்படுவதை தடுத்தது அண்ணாவும் அவரது தம்பிகளும். அண்ணா எங்களுக்காக பேசினார். இன்று நாங்கள் வங்காளிகள் என்று சொல்லிக் கொள்வதற்கான எல்லா உரிமைகளும் இந்திய சூழலில் இருக்கிறது என்றால் அது அண்ணாவால் கிடைத்தது. என்னை வங்காள மொழி பேசாதே என்று யாரும் தடுக்க முடியாது, அதற்கு காரணம் அண்ணா அப்படிங்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுடைய உரிமைகளுக்காக அன்னைக்கே அண்ணா பேசினார் அப்படிங்கிறது அண்ணாவுடைய பேச்சுக்கள் எல்லாம் தொகுத்து பார்க்குறப்ப நமக்கே தெரியும். அசாமுடைய உரிமைகள் குறித்து அண்ணா பாராளுமன்றத்தில் அன்னைக்கே பேசினார். இன்னைக்கு இந்தியா அப்படிங்கிறது ஒற்றை ஆட்சி, ஒரு மொழி, ஒரு நாடு அப்படிங்கிறத நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த ஆபத்துகள் எல்லாம் இந்தியாவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத இந்தியா சுதந்திரம் அடைந்து பதிமூணு ஆண்டுகள்லேயே அண்ணா வந்து பாராளுமன்றத்தில் பேசினார். இன்னைக்கு இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் கேரளாவாக இருக்கலாம், மேற்கு வங்கமாக இருக்கலாம், கர்நாடகாவாக இருக்கலாம், பாண்டிச்சேரியாக இருக்கலாம், தமிழ்நாடாக இருக்கலாம், எல்லா மாநிலங்கள்லையும் ஆளுநருடைய அதிகாரம் அப்படிங்கிறது ஒரு எல்லையை தாண்டி வந்துகிட்டு இருக்கு. எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் ஆளுநர்கள் தனி அரசாங்கம் நடத்த பார்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்தியாவுடைய குரலாவே மாறி இருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பன்னிரெண்டாம் தேதி மார்ச் மாதம் ஒரு பெரிய ஆளுநருக்கு எதிரான கண்டன கூட்டத்தை திமுக நடத்துச்சு. அதுல ஆளுநர்கள் குறித்து அண்ணா வந்து பேசினார். இன்னைக்கு ஆளுநர்களுக்கு ஒவ்வொரு மாநிலத்திலையும் லட்சக்கணக்கான பணம் செலவிடப்படுறதும் அது மாநில அரசாங்கத்துடைய பணமாகவும் இருக்குது அப்படிங்கிறதும் பெரிய விவாதமாக மாறிக்கிட்டு இருக்கு. ஆனா இதையெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுகளிலேயே அண்ணா பேசினார். அது மட்டும் இல்லாம மாநில அரசாங்கங்களுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இன்னைக்கு பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்கள் ஒன்றிய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இதையெல்லாம் மாநில அரசாங்கங்களே நடத்தணும். ஒன்றிய அரசாங்கம் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் பொதுத்துறை நிறுவனங்கள் திறக்கிறத விட மாநில அரசாங்கங்கள்ட்ட அது நேரடியாக இருக்கணும் அப்படின்னு அண்ணா பேசினார். இன்னைக்கு ஏர்போர்ட்ல இருந்து ரயில்வே வரைக்கும் தனியாரிடம் கொடுக்கப்படுவதை எதிர்த்து நாங்களே எங்களுடைய ஏர்போர்ட்டை, விமான நிலையத்தை பராமரிச்சுக்கிறோம் அப்படின்னு கேரளா அரசாங்கம் வந்து நீதிமன்றம் வரைக்கும் போனதெல்லாம் கூட நம்ம பார்த்தோம். இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் புதிதாக தங்களுடைய உரிமைகள் குறித்து பேசக்கூடிய இந்த எல்லா குரல்களுக்குமான விதையை போட்டது பேரறிஞர் அண்ணா. அண்ணாவுடைய அடையாளம் அப்படிங்கிறது எப்படி தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தது, இன்னைக்கு வரைக்கும் அந்த பெயரை தமிழகம் என்றெல்லாம் மாற்றிவிட வேண்டும் அப்படிங்கிற குரல்கள் ஆளுநர்கள் வழியாகவும் பாஜக ஆர்எஸ்எஸ் வழியாகவும் பல்வேறு வழிகளில் ஒழிச்சாலும் உடனடியாக தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை பதிவு பண்ணுது. வெவ்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள், அது வங்காளிகளாக இருக்கலாம், மலையாளிகளாக இருக்கலாம், எல்லோரும் அண்ணா எங்களுக்காக போராடினார் அப்படின்னு பேசுறாங்க. தமிழ் சூழல் அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் நிலப்பரப்பிலிருந்து வந்த ஒரு உலக தலைவர் பேரறிஞர் அண்ணா அப்படின்னு பல ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறாங்க. இது ஆய்வாளர்களுடைய கருத்து மட்டும் இல்லை, சாமானிய மக்கள்களும் அன்னைக்கே இதை உணர்ந்திருந்தாங்க அப்படிங்கிறதுக்கும் பல ஆதாரங்களை பல எழுத்தாளர்கள் பதிவு செய்கிறாங்க. கொடிக்கால் முகமது ஷேக் அவர் ஒரு முக்கியமான தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு சமூக செயற்பாட்டாளர், எழுத்தாளர், எல்லை போராட்ட போராளி. அவர் வந்து பதிவு பண்றாரு, நாங்கள் எங்களுடைய இளம் பருவத்தில் வேறு வேறு இயக்கங்களில் நான் பயணிச்சிருந்தாலும் எங்கள் ஊரில் ஈத்தாமொழியில் ஒரு சலூன் கடை இருக்கும். அந்த கடையில் நான் எங்களுக்கு முகச்சவரம் செய்யக்கூடிய அந்த பாலு அப்படிங்கிற தொழிலாளி பேசுவார். உங்க நீங்கள் அண்ணாவுடைய பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா அண்ணாச்சி, அவர் நம்ம ஊரில் பிறந்த உலக தலைவர் அப்படின்னு அவருடைய கருத்துக்களெல்லாம் பேசுவார். அன்னைக்கு அவருக்கு இருந்த அந்த தெளிவான பார்வை எங்களுக்கெல்லாம் கூட இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒரு எழுத்தாளரே பதிவு பண்ணியிருக்கார். சாமானிய மக்களுக்கு மிகப்பெரிய அரசியல்களை கொண்டு போய் சேர்த்த தலைவரா பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்தாங்க. ஏன் நாம வந்து சாமானிய மக்களுக்கு பல்வேறு அரசியல்களை கொண்டு சேர்த்த தலைவராக அண்ணா இன்னும் நினைவு கூறப்படுகிறார் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, அண்ணா தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு ஊர்ல ஒரு பொதுக்கூட்டத்துல பேசும்போது கூட அசாம் குறித்து பேசுறார். அசாம் மாநிலம் அப்படிங்கிறது தேயிலைகளால் நிறைந்திருக்கக்கூடிய மாநிலம். அந்த மாநிலம் தேயிலைகளாலேயே வாழுது. அந்த மாநிலமும் ஒடுக்கப்படுகிறது. ஒடுக்கப்படக்கூடிய இந்த அசாம், ஆந்திரம், கேரளம், வங்காளம் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவரவர் உரிமைகளுக்காக போராட வேண்டும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தமிழர்களுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மொழி பேசக்கூடிய மாநிலங்களும் அந்த மாநிலங்களிலிருந்து உரிமை குரல்கள் எழுகிறதுக்கு முன்னாடியே தமிழர்கள் அவர்களுக்காகெல்லாம் போராட வேண்டும் என்கிற குரல்களாக பேசியவர் பேரறிஞர் அண்ணா. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சூழல்ல பேராசிரியர் தமிழவன் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோட்பாட்டு ரீதியான ஆய்வாளர், ஒரு சிந்தனையாளர். அவர் வந்து அண்ணா குறித்து நினைவு கூர்றார். அண்ணா வந்து பெரியாரின் வழியாக நவீன சிந்தனையையும் ஏற்கனவே தமிழ் சங்க இலக்கியங்களில் இருந்த மரபையும் கொண்டு வந்து இணைத்து ஒரு புதிய தமிழ் வடிவத்தை வந்து தமிழர்களுக்கு கொடுத்தார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த மொழி ஒரு தலைவனுக்காக காத்திருந்தது. அதற்கு அந்த மொழிக்கு ஏற்ற தலைவனாக பேரறிஞர் அண்ணா வந்தார் அப்படின்னு திமுக காரங்க சொல்லலை, பெரியாரை பின்பற்றக்கூடியவங்க சொல்லலை. தமிழ்நாட்டில் இந்த அமைப்பியல் சம்பந்தமா கோட்பாட்டு ரீதியா ஆய்வு செய்யக்கூடிய தமிழவன் அப்படிங்கிற பேராசிரியர் ஆய்வாளர் சொல்றார். இப்படி தமிழ் சூழல்ல மொழி அடிப்படையானதாக இருக்கலாம், சிந்தனை அடிப்படையானதாக இருக்கலாம், தமிழர்களுடைய ஒரு புதிய கலாச்சாரத்தை, ஒரு புதிய பண்பாட்டை தங்களுடைய தொன்மங்களிலிருந்து தேடி வடிவமைத்ததாக இருக்கலாம். இந்தியா என்கிற இந்த துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்களுடைய உரிமைகளை பற்றி சிந்தித்ததாக இருக்கலாம். எல்லா வகையிலும் அண்ணா இன்று நினைவு கூறப்படுகிறார். ஏன் நாம வந்து இந்தி பேசாத மொழிகளின் உரிமைகளுக்காக போராடியவர் அண்ணா அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இருமொழி கொள்கை தமிழ்நாட்டில் இந்தி திணிப்புக்கு எதிரான மிகப்பெரிய மாணவர் போராட்டம், அதற்கு தலைமை தாங்கியவர் அண்ணா, முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலேயே சிறை சென்றவர் அண்ணா அப்படிங்கிறதெல்லாம் வரலாற்று பதிவுகள். அது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய பாராளுமன்றத்தில் இன்னைக்கு வந்து பல நேரங்களில் பல வெவ்வேறு மொழிகளை பேசக்கூடிய மாநிலங்களைச் சேர்ந்த பிரதிநிதிகள் பேசும்போது கூட இந்தி பேசாத மாநிலங்களைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்தியில் கடிதங்கள் அனுப்புவது விமர்சனங்களாகவும் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இதையே பாராளுமன்றத்தில் பேரறிஞர் அண்ணா பேசினார், சுட்டி காட்டினார். என்னவாக சுட்டி காட்டினார் அப்படின்னா, இங்கு இந்தி பேசாத மாநிலங்களைச் சேர்ந்த பலர் நாங்கள் இருக்கிறோம், ஆங்கிலம் நன்றாக தெரிந்த இந்தி மொழி பேசக்கூடிய மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்குள்ளான கேள்விகளையும் பதில்களையும் ஆங்கிலத்தில் பேசாமல் இந்தியிலேயே பேசி பதில்களை பெற்றுக்கொண்டு அதில் ஒரு பெருமையான நமட்டு சிரிப்பு சிரிக்கிறார்களே, இது இந்திய ஆதிக்கத்தின் நிலைப்பாடு அப்படிங்கிறத சுட்டி காமிச்சு கண்டிச்சு இந்தியாவுடைய பாராளுமன்றத்திலேயே பேசினார். அன்றைய காலகட்டத்தில் இந்தியாவை ஒரு துணைக்கண்டம் அப்படிங்கிறத வரையறுத்ததாக இருக்கட்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய வேற எந்த மாநிலங்களிலும் பாராளுமன்றம் வரைக்கும் இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்து குரல் கொடுத்ததா இருக்கட்டும், இது எதையுமே வேற யாருமே சிந்திக்கிறதுக்கு முன்னாடி பேரறிஞர் அண்ணா சிந்திச்சிருந்தார். அதனால தான் கர்கரே சாட்டர்ஜியுடைய அந்த வரிகளை நாம் மீண்டும் மீண்டும் சொல்லுறோம். இந்தியாவில் இந்தி பேசாத மாநிலங்களைச் சேர்ந்த மக்கள் எல்லாம் மூன்றாம் தர குடிமக்களாக மாற்றப்படுவதை தடுத்து நிறுத்தியவர் அண்ணா. இந்தியாவில் தமிழர்களுக்கு பல்வேறு வகைகளில் உரிமைகளை பெற்றுக் கொடுத்த வகையில் நினைவு கூறப்படுகிறார் அண்ணா. அதே காலகட்டத்தில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்படக்கூடிய பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் அவர்களின் உரிமைகளுக்காக சிந்தித்தவராக அண்ணா நினைவு கூறப்படுகிறார். இதுபோல பல்வேறு செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை தெரிஞ்சுக்க நீங்கள் Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.